நம்ம சேனலை பார்த்துட்ருக்கிற அனைவருக்கும் வணக்கம். அன்பு நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை செடி பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம் முன்னோர்கள் அன்று தொற்று இன்று வரை உணவுப் பொருட்களில் சாப்பிடும் வரும் உணவுப் பொருட்களில் இந்த பிரண்டை செடியும் ஒன்று. இதனை சாப்பிடுவதால் எண்ணற்ற பயன்கள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் ஏராளம் உண்டு. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் அனைவரும் அறியாதபடி இதனுடைய நன்மைகள் நிறைய இருக்கின்றது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அது மட்டும் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு செடிக்கும் பூர்வீகம் ஒவ்வொரு ஊர் இருக்குங்க. அது மாதிரி பிரண்டை செடியின் சொந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெப்பமண்டல ஆசியாவாகும். அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவில் வளரக்கூடியது. காடுகளிலும் வேலிகளிலும் வளரும் ஒரு கொடி போன்றது இந்த செடி. வச்சிரவல்லி என்று அழைக்கப்படுகிறது இது. ஓலை பிரண்டை, உருட்டு பிரண்டை, இனிப்பு பிரண்டை, புளிப்பு பிரண்டை, முப்பிரண்டை போன்ற பல வகைகளை கொண்டுள்ளது இந்த பிரண்டை செடி. பிரண்டை செடியில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளை வலுவுபடுத்தி கால்சியம் சத்தை அளிக்கிறது. மூட்டு வலி மற்றும் அது தொடர்பான பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாக விளங்குகிறது. அசிடிட்டி, வாயு தொல்லை, அஜீரணம், பசியின்மை போன்ற பிரச்சனைகளை சரி செய்யவும் இது உதவுகிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் இரத்த மூல நோய்க்கு நல்ல மருந்தாக பயன்படுகிறது. வாயு பிடிப்பு மற்றும் கை கால்களில் ஏற்படும் குடைச்சலுக்கு நிவாரணம் அளிக்கிறது. ஞாபக சக்தியை பெருக்கி மூளை நரம்புகளையும் பலப்படுத்துகிறது. கர்ப்பிணி பெண்கள் மற்றும் நீரிழிவு நோயாளிகள் பிரண்டையை தவிர்ப்பது நல்லது. மாதவிடாய் காலத்தில் அதிக இரத்தப்போக்கு உள்ள பெண்கள் பிரண்டையை பயன்படுத்த வேண்டாம். இளம் பிரண்டையை நெய் விட்டு வதக்கி அரைத்து நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டு வந்தால் இரத்த மூலம் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் அடிபட்டு ஏற்படும் வீக்கத்தின் மேல் பிரண்டையை அரைத்து கட்டிவர வீக்கம் குறையும். பிரண்டை துவையல் சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பிரண்டை தண்டை நெய் விட்டு வறுத்து அரைத்து சாப்பிட்டு வர பெருங்குடல் புண் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் இதை சாப்பிடுவதால் நரம்பு தளர்ச்சி நீங்கி ஆண்மை பெருகும். அது மட்டும் இல்லாமல் செரிமான கோளாறு, மலச்சிக்கலை போக்குகிறது இந்த பிரண்டை. அது மட்டும் இல்லாமல் பல மருத்துவ குணங்களை உள்ளடக்கிய பிரண்டை ஆரோக்கியத்திற்கு எண்ணற்ற நன்மைகளை வழங்குகிறது. இந்த பிரண்டை செடி பல மருத்துவ பயன்கள் மற்றும் ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட ஒரு கொடி வகை. பிரண்டை செடி எல்லா இடங்களிலும் வளரும். அது மட்டும் இல்லாமல் இதனை வீட்டில்களிலும் மிக எளிதாக வளர்க்கலாம்.
பிரண்டை சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் குறித்து இங்கு காண்போம். பிரண்டை உண்மையில் நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோயுடன் தொடர்புடைய பல சிக்கல்களை தடுக்கிறது. பிரண்டை கார்போஹைட்ரேட் வளர்சிதை மாற்ற நொதிகளின் செயல்பாட்டை ஒழுங்குபடுத்துகிறது. இதனால் இரத்த குளுக்கோஸ் அளவை குறைக்கிறது. நீங்கள் உயர் இரத்த சர்க்கரையால் பாதிக்கப்பட்ட நீரிழிவு நோயாளியாக இருந்தால் பிரண்டையை தவறாமல் சாப்பிடுவது நிலையான இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க உதவுகிறது. பிரண்டை அதிக எடையை குறைக்க பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு மூலம் நீடித்த எடை இழப்புக்கு இது முக்கியமாகும். பிரண்டையை உட்கொள்வது எடை இழப்புக்கு பெரிதும் உதவுகிறது மற்றும் செயல்முறையை விரிவுபடுத்துகிறது. நீங்கள் தொடர்ந்து பிரண்டையை சாப்பிட்டு வந்தால் அது எடை குறைக்க உதவும். மேலும் இது எடையை குறைக்க உதவுகிறது மட்டுமல்லாமல் LDL கொழுப்பு மற்றும் ட்ரைகிளிசரைடுகளை குறைக்கவும் உதவுகிறது. பல நூற்றாண்டுகளாக எலும்புகளை குணப்படுத்துவதற்கு பிரண்டை பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. வெளிப்புற பயன்பாடு மற்றும் உள் நுகர்வு இரண்டும் எலும்பு முறிவுகளை குணப்படுத்த உதவுகிறது. அதிக அளவு பைட்டோ ஈஸ்ட்ரோஜெனிக் ஸ்டீராய்டுகள், கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் இருப்பதால் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இது எலும்புகளை வேகமாக குணப்படுத்த உதவுகிறது. இதனுடைய ஆக்சிஜனேற்ற பண்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளது மற்றும் நமது தோல் மற்றும் உடலின் முன்கூட்டிய வயதானதற்கு காரணமான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை குறைக்க பெரிதும் உதவுகிறது. பிரண்டையில் அதிக அளவு பீட்டா கரோட்டின் இருப்பதால் ஆக்சிஜனேற்ற பண்பு முக்கியமாக கூறப்படுகிறது. பிரண்டை எலும்பு வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதிகமான பெண்கள் ஆஸ்டியோபோரோசிஸ் நோயால் பாதிக்கப்படுவதால் இது மிகவும் முக்கியமானது. உண்மையில் கர்ப்பிணி பெண்கள் பிரண்டையை உட்கொண்டால் கருவின் எலும்பு வளர்ச்சிக்கு பிரண்டை உதவுவதாக சொல்லப்படுகிறது. பிரண்டையின் மற்றொரு சுவாரஸ்யமாக பயன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புண்களை நன்றாக குணப்படுத்த உதவுகிறது. நீங்கள் அல்சரால் அவதிப்பட்டவராக இருந்தால் உங்கள் உணவில் பிரண்டையை தவறாமல் சேர்த்து கொள்ளுங்கள். புண்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. பிரண்டையில் காணப்படும் சிட்டோஸ்டெரால் மற்றும் எலும்புகளை பலப்படுத்தவும் உதவுகிறது. வயதான பெண்கள் மூட்டு வலி மற்றும் சூடான ஃப்ளாஷ் போன்ற மாதவிடாய் அறிகுறிகளால் பாதிக்கப்படுகின்றனர். அதற்கு பரிந்துரைக்கப்படும் சிகிச்சைகளில் ஒன்று ஹார்மோன் மாற்று சிகிச்சை ஆகும். இது ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரொஜெஸ்ட்ரோஜன் அளவை சமப்படுத்த உதவுகிறது. ஆனால் மாதவிடாய் நிறுத்தத்தின் அறிகுறிகளை அகற்றுவதில் ஹார்மோன் மாற்று சிகிச்சை பயனுள்ளதாக இருந்தாலும் இது வீக்கம், தலைவலி, குமட்டல் போன்ற பல பக்க விளைவுகளை ஏற்படுத்துகிறது. பிரண்டையில் அரிக்கும் தன்மை இருப்பதால் பலர் அதை பயன்படுத்த தயங்குகிறார்கள். ஆனால் நாம் பிரண்டையை சரியாக கையாண்டால் நம் கைகளில் அரிப்பு ஏற்படுவதை தவிர்க்கலாம். முதலில் எப்போதும் மென்மையான பிரண்டை எடுக்க முயற்சி செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் இரைப்பை அலர்ஜி, அஜீரணம், பசியின்மை, குடற்புழு நீக்கம் உள்ளிட்ட உடல் பாதிப்புகளுக்கு சிறந்த மருந்தாக விளங்குகிறது இந்த பிரண்டை செடி. பிரண்டை செடியில் எண்ணெய் தயாரிக்கப்பட்டு வருகிறது. பிரண்டை எண்ணெயின் முக்கிய பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலும்பு மற்றும் மூட்டு வலி பிரச்சனையை போக்குகிறது. பிரண்டையில் கால்சியம் அதிகம் உள்ளதால் இது எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. எலும்பு முறிவுகளுக்கு சிகிச்சை அளிக்கவும் மூட்டு வலியை போக்கவும் இது உதவுகிறது. வாயு பிடிப்பு, வயிற்று வலி மற்றும் செரிமான கோளாறுகளை போக்கவும் இது உதவுகிறது. பிரண்டையில் உள்ள சிறு கூறுகள் அழற்சியை குறைக்க உதவுகிறது. நரம்புகளை வலுப்படுத்தவும் மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் இது உதவுகிறது. குறிப்பாக இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த இது உதவுகிறது. உணவில் துவையலாகவோ அல்லது பொடியாகவோ சேர்த்து கொண்டு சாப்பிடலாம். பிரண்டையை வாரத்தில் ஒரு முறை கட்டாயம் உணவில் சேர்க்க வேண்டும். எலும்புகள் மற்றும் மூட்டுகளின் வலிமையையும் அதிகரித்து எலும்பு தேய்மானம் மற்றும் வலிகளை குறைக்க உதவுகிறது. பசியை தூண்டி செரிமான மண்டலத்தை மேம்படுத்துகிறது. குடல் மற்றும் குடல் புழுக்களை வெளியேற்ற, குடல் வாயுவை வெளியேற்ற உதவுகிறது. இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. வாயு பிடிப்பு, கை கால்கள் குடைச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைகிறது. ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவை நிறுத்தும் தன்மை இதற்கு உண்டு. ஒவ்வாமைக்கு மருந்தாக இது பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மூளை நரம்புகளை பலப்படுத்தி ஞாபக சக்தியை பெருக்கவும் இது உதவுகிறது. உடல் சுறுசுறுப்பாய் அதிகரிக்கவும் இது உதவுகிறது. பிரண்டை குணப்படுத்தாத நோய்களே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் கொண்ட பிரண்டையை நாம் கண்டு கொள்வதே இல்லை. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தொடங்கி வயிறு கோளாறுகள் வரை சரி செய்யும் ஆற்றல் கொண்டது இந்த பிரண்டை. பெத்த வயிற்றுல பிரண்டையை வைத்து கட்டணும் என்று ஒரு பழமொழி உண்டு. அதாவது கண்ணுக்கு தெரியாத புண்களை கூட ஆற்றும் என்பது அதன் பொருள். அந்த பிரண்டையின் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கிறது. அதை பற்றி காண்போம். இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, vitamin A, vitamin C, vitamin E, calcium, phosphorus, நார்ச்சத்து, ஃப்ளவனாய்டு, ஃபீனால், டேனின், கரோட்டின் உள்ளிட்ட ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் சைட்டோஸ்டீராய்டு கெமிக்கல்ஸ், வலி நிவாரண பண்புகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் போன்று அதிக அளவில் இதில் காணப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் வைட்டமின் சி மற்றும் இ சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் ஆன்டி ஆக்சிடென்ட்களை வழங்குகிறது. அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் சரும எரிச்சலை குறைக்கிறது. ஆரோக்கியமான தோற்றத்தையும் மேம்படுத்த உதவுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களிலிருந்து பாதுகாக்கவும் இது உதவுகிறது. இதனால் வயதான தோற்றத்தின் அறிகுறிகளையும் குறைக்கலாம். பிரண்டை எண்ணெயை சருமத்தில் தடவி மசாஜ் செய்து வர சருமம் ஆரோக்கியத்திற்கு உதவும். பிரண்டையை துவையல் அல்லது பொடியாக சமைத்து சாப்பிடுவதன் மூலம் அதன் நன்மைகள் உடலுக்குள் பெறலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் பிரண்டை செடியின் நன்மைகள் பற்றியும் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் பற்றியும் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.